இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். Holy Sunday wishes to all. இந்த கழுதை இருக்குல்ல, கழுதை, இந்த கழுதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் அற்பமாக எண்ணப்படும். ஆனால் வேதாகமத்தில் இந்த கழுதைக்கு மிக முக்கியமான பாத்திரங்களை ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்காரு. முதலாவது முக்கியமான பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அற்பமாக எண்ணப்பட்ட அந்த கழுதை மேலே தான் என்ன பண்ணுறாரு ஆண்டவர் வந்து பவனியை சொல்கிறாரு. அடுத்தது பழைய ஏற்பாட்டில் ஆச்சரியமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி பிலேயாம். அவன் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரவேலருக்கு எதிராக சாபம் கொடுக்க போகும்போது என்ன பண்ணுது, கழுத வாயை திறந்து பேசி அவனுக்கு என்ன பண்ணுது, கண்கள் திறக்கப்பட்டு உருவிய பட்டயத்தோட தூதன் இருக்குது தெரியுது. இதெல்லாம் வாசிக்கும் போது எனக்கு என்ன பண்ணும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் என்ன குறித்து என்ன பண்ணுறேன், கழுதுன்னு தான் சொல்லிக்கிறேன். காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கழுதையும் வாய் திறக்கிறதுனால சில விஷயங்கள் என்ன பண்ணுது, அப்பப்போ ஏதோ கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக நடைபெற்று வருகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னால் கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உண்மையாக கர்த்தருக்கு முன்பால் தாழ்மையோடு சொல்கிறேன், அந்த வீடியோ போடும்போது எனக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, யார் மேலே கோபமும் இல்லை, ஏதோ ஒரு அக்கறையோடு தான் அந்த வீடியோவை நான் வெளியிட்டேன். அதாவது ஆண்டவரோட மோத வேண்டாம், திரும்ப நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், திருமண்டல தேர்தலில் போட்டியிட வேண்டாம்னு சொல்லி ஒரு சகோதரனை போல் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் நிர்வாகிகளுக்கு நான் சொன்னேன். இதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறியாதவர்கள் போல தான் இருக்காங்க. அவர்கள் மூலமாக பதவியையோ இல்லைன்னா பணத்தையோ சுகத்தையோ அனுபவிக்கின்ற சில குட்டிச்சாத்தான்கள் அவர்கள் திரும்பவும் வந்தால் தான் என்ன பண்ண முடியும், தங்களுடைய வாழ்நாளை வந்து சுகமாக கழிக்க முடியும் என்று நினைக்கிறார்கள். இன்னும் தெரியல பார்த்தீங்கன்னா என்னை குறித்து நிறைய வசைப்படுவதாக சொல்கிறார்கள். வேதாகமத்தில் இன்னும் ஒரு வார்த்தையும் இருக்குது, என் நிமித்தம் உங்களை துக்கப்படுத்தி அநேக பொய்யான வார்த்தைகளை உங்கள் பேரில் கூறுவார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள் என்று சொல்லுது. ஸோ அதை நான் வந்து கர்த்தர் நிமித்தமாக, இந்த வார்த்தைகள் நிமித்தமாக பாக்கியவானாக இருப்பதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குள் ஆண்டவர் பேச ஆரம்பித்திருக்கிறார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு வலைத்தளத்தில் ஒரு காணொலி வெளியாக இருக்குது, அது எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னாள் திருமண்டல நிர்வாகிகளுடைய குடும்பத்தில் ஏதோ ஒரு ஃபஸ்ட் ஆனிவர்சரி ஏதோ நடந்திருக்கு. அதில் 2 பெரியவங்க பேசியிருக்காங்க, ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. திருமண்டல தேர்தல்களில் நீங்கள் தலையிட்டனால மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, உரிமையோடு பேசியிருக்காங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து விட்டேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து சும்மா ஒருத்தனை வந்து பேச முடியாது. எனக்கு பாருங்க, நான் எனக்கு தேவையில்லாத வேலை, நான் வந்து அவங்களுக்கு பேசி என்ன ஆக போகுது. அது போல் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தாலேயோ பதவியாலேயோ எல்லா வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கு உதவாதவன். ஆனால் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் உலகத்தில் இருக்கவரிலும் உங்கள் இருக்க ஒரு பெரியவர்னு சொல்றது போல பார்த்தீங்கன்னா அந்த பெரியவரோட நான் இருக்கிறதுனால, அந்த பெரியவர் எனக்குள்ள இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாவியிலும் பிரதான பாவியாக என்மேல் வருகிறதுனால மெய்யாகிறது என்பதை நேற்று உணர்ந்து கொண்டேன். அப்போ அவங்க சொல்லும்போது அழகாக சொன்னாங்க, இந்த திருமண்டலத்தில் இறங்கினால வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகிகள், அதற்கு முன்னால் இருந்த நிர்வாகிகளுடைய பேரும் அழகாக சொல்லி என்ன பண்ணாங்க, நீங்கள் உங்களுடைய தொழில் என்ன பண்ணுங்க, கவனம் செலுத்துங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. அது உண்மை என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தினால தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி ஒரு வார்னிங்காக நான் சொல்லியிருந்தேன்னா, உண்மையிலே சொல்கிறேன், கர்த்தர் பேசுகின்றார். இதை தடுப்பதற்காக ஒரு கூட்டமாக என்ன பண்ணுது, அவர் கூட அழைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உஷாராக இருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. ஆனாலும் பணம் விரயமாகிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பணம், காணிக்கை பணமோ இல்லைன்னா சங்க பணமோ இல்லைன்னா ஆசிரியர்கள் கொடுக்குற பணமோ விரயமாகிறது. ஸோ அது வந்து கர்த்தருக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களை குறித்து வந்த ஒரு வார்த்தை மீண்டும் சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாத்ராகமம் 5ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆளோட்டிகள் அப்படிங்கிற அந்த இது வருது. ஆளோட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரவேலர் என்ன பண்ணுறாங்க, அதிகமாக கொடுமைப்படுத்துறாங்க. முதல்ல வந்து வைக்கல் கொடுத்த செங்கலருக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவனை ஆராதிக்க போகணும்னு சொல்லி மோசே மூலமாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது எதுவுமே கொடுக்காம என்ன பண்றாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அவங்க வந்து போய் கூக்குரல் போடுறாங்க. யார்கிட்ட? பார்வோன்ட்ட கூக்குரல்ன்றாங்க. ஆனால் வந்து அது என்ன பண்ணல, அது வந்து காதில் வந்து செவி கொடுக்கல. அதுக்கு பிறகு வந்த வாதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். உண்மையிலே சொல்றேன், அது உங்களுக்கு வேண்டாம். வாதைகள் வர்றதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வந்து பார்வோனுடைய இதயத்தை கடினப்படுத்தினார். நீங்களும் உங்களுடைய இதயத்தை கடினப்படுத்த அனுமதிக்காதீர்கள். உங்களோடு இருக்கின்ற இந்த அடிப்படைகளுக்கு நீங்கள் தயவு செய்து செவி கொடுக்காதீர்கள் என்று மீண்டும் மீண்டும் உறுதியாக சொல்கிறேன். என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் முன்னாள் நிர்வாகிகள், அதற்கு முன்னால் இருந்த நிர்வாகிகளும் இனிமேல் வருவது சந்தேகமே என்று எனக்கு சொல்லப்படுகிறது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் மூன்றாவது ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு இந்த திருமண்டலத்துக்கு ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலாக ஏற்படுத்துவதாகவே நான் உணர்த்தப்படுகிறேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் முக்கியமானவர்களாக இங்கு கருதப்படுகிறார்கள். ஒன்று வந்து குருவானவர்கள், குருவானவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள், குருவானவர்களை செம்மையான வழியிலே நடத்துகிற ஒரு குருவானவர் வீட்டைச் சேர்ந்த ஒரு நபரும், அதுபோல பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை செவ்வைப்படுத்தி ஆசிரியர்களுக்காக நின்று ஆசிரியர்களை நெறிப்படுத்துகின்ற, அதன் மூலமாக திருமண்டலத்தையும் பார்த்தீங்கன்னா செவ்வைப்படுத்துகின்ற ஒரு முன்னாள் தலைமை ஆசிரியரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த போன்ற ஒரு இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவரோ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதாக எனக்கு உணர்த்தப்படுகிறது. எனவே உங்களுக்கும் வாய்ப்பில்லை, அதுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் அது ஆண்டவருடைய கையில் இருக்கிறது. நான் அதை குறித்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க இவர் வந்து ஒரு அணிக்கு சாதகமாக பேசுறாருன்னு சொல்லி, அந்த அணிக்கு வந்து இவர் பேசவே இல்லை, அவங்கள வந்து ஒன்றுமே சொல்லுன்னு சொல்லி. ஏன் சொல்லலை அப்படின்னா ஆண்டவர் வந்து அவர்களுடைய நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால்தானா என்னவோ அவர்களே என்ன பண்ணாரு, தள்ளிவிட்டார். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3-4 வருடமாக என்ன பண்றாங்க, அதிகாரத்தில் இல்லை. ஆண்டவரிடத்திலிருந்து தண்டனையாகவே இதை என்ன பண்ணலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதற்கு பிறகு அந்த இடத்தில் வந்த நீங்களும் தொடர்ந்து என்ன பண்ண தவறு செய்யும் பொழுதுதான் என்னை போன்றவர்களை கொண்டு கர்த்தர் பேசுகிறார். எனவே தயவு செய்து உங்கள் வழியையும் மாற்றுங்கள். மீண்டும் என்ன பண்ணாதீங்கள், அந்த திருமண்டலத்தை வந்து நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்றோ அதன் மூலமாக அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்றோ நினைக்காதீர்கள். இன்னொரு வசனமும் வருது, கடைசி நாளில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று. ஸோ அந்த கர்த்தருடைய கோபம் பற்றி எரியும் பொழுது அதற்கு முன்பாக நிற்காதீர்கள். நீங்கள் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான். உங்கள் தந்தை தாயார் வந்து உங்கள் கிறிஸ்தவ முறைப்படி தான், வேதாகமத்தின்படி தான் வளர்த்திருப்பார்கள். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஏன் என்று கேட்பதற்கு நம்ம உரிமை இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் நான் சொல்றேன், நீங்க வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன் சாதாரண ஒரு மனுஷன் அப்படிதான் நினைக்கிறீங்க நீங்க. கர்த்தருக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்மையிலேயே வந்து சாதாரண மனிதர்கள் தான். ஆனாலும் கர்த்தரால் ஏவப்பட்ட நாள் இன்னொரு வார்த்தையும் சொல்றேன். சில வருடங்களுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களது சொந்த ஒரு வெள்ளாளன் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஆலய ஆராதனைக்கு சென்றிருக்கும் பொழுது ஒரு நபர் எங்கள் ஊரில் பவர்ஃபுல், அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருமண்டல உறுப்பினர், தாளாளர், ஏகப்பட்ட ஊர் தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மனிதர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலயம் நிரம்பி இருக்கிறது. பிரசங்க பீடத்தில் போய் என்ன பண்ண போறாரு, ஏறி பிரசங்கம் பண்ண போறதாக நான் உணர்த்தப்படுறேன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயர்வாளோ உபதேசியரோ அதுக்கு முன்னால இன்னார் தான் பிரசங்கம் பண்ண போறான்னு சொல்லல. ஆனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அங்கே என்ன பண்றேன், ஆலய ஆராதனைக்கு போயிருக்கேன். ஆனா எனக்குள்ள சொல்லப்படுது, எனக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது, நீ போய் அதை வந்து நிறுத்து, அவர் வந்து என்ன பண்ணக்கூடாது, இன்றைக்கு வந்து பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது சொல்லப்பட்டு வருது. எனக்கு என்ன பண்ணுது, வேர்த்து ஊத்துது. ஏன்னா நான் வந்து சாதாரண ஒரு மனுஷன், ஆலயம் நிரம்பி இருக்கிறது. அப்போ அவருக்கு எதிராக நான் பேச முடியுமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஆனாலும் சொல்லுது, ஆண்டவர் சொல்கிற வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி என்ன பண்ணுது, சொல்லப்படுகிறது, ஏவப்படுகிறேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நான் போய் என்ன பண்ணேன், பீடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உதவி குருவானவர் என்ன பண்றாரு, நின்றுட்டு இருக்காரு. குறிப்பிட்ட நபரை கை காட்டி அவர் பிரசங்கம் பண்ற போறதா என்ன பண்றேன், நான் உணர்த்தப்படுறேன். இன்னைக்கு அவர் பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றேன், நான் வந்து சொல்றேன். எதுக்குன்னு அவர் கேட்காரு. அப்ப சொல்றேன், அவர் கையில சில இரத்தக்கரைகள் இருக்கதான் நான் என்ன பண்றேன், நான் உணர்த்தப்படுறேன். இன்னைக்கு அவர் பிரசங்கம் பண்ணக்கூடாது அவ்வளவுதான் சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வந்துட்டேன். நான் தடுப்பேன்லாம் ஒண்ணுமே சொல்லலை. ஆனா அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சார் சொல்றாங்கன்னு சொன்னோடனே அவரும் பார்த்தீங்கன்னா திரும்ப என்ன பண்ணல, அந்த மேடையில ஏறல. அதுதான் நீங்க புரிந்து கொள்ளணும். அவர் நினைத்திருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த வார்த்தையை துச்சமாக மதித்து என்ன பண்ணலாம், மேடையில ஏறி என்ன பண்ணிருக்கலாம், வார்த்தையை என்ன பண்ணிருக்கலாம், பிரசங்கம் பண்ணிருக்கலாம். ஆனா அதை செய்யலை. ஆனா அதற்கு பிறகு ஆலயம் முடிந்த பிறகு என்ன பண்ணார், எனக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணாரு, மிரட்டினார். என்ன நீ இப்படிலாம் என்ன பண்ண மறிப்பியான்னு சொன்னா, அப்ப நான் சொன்னேன், இல்லைண்ணே எனக்கு தெரியாது, இந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு எத்தாப்புல வந்து நிற்குது, அதனால சொன்னேன்னா அவரே ஆச்சரியப்படுறாரு, என்னடா நீ இப்படிலாம் பேசுற, இப்படிலாம் நீ பேச நீ பார்த்தது இல்லைன்னாரு. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே பாடி கார்டாக இருந்தவன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆனாலும் சொன்னேன், நான் பொறுமையாக சொன்னேன், இல்லைண்ணே இந்த மாதிரி என்ன பண்ண எனக்கு வார்த்தை வருது, தயவு செய்து இனிமே வந்து என்ன பண்ணாதீங்க, இந்த வார்த்தை உங்களுக்கு எதிராக வந்திருக்கு, கொஞ்சம் என்ன பண்ணுங்க கவனமாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் பெரிய ஆச்சரியம் பாருங்க, ஒரு வாரத்திற்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணுறோம், கிரவுண்டில் நான் நின்றுட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஓட்டுநர் என்ன பண்ணுறான், என்னை தேடி வரான். வந்து என்ன பண்ணுறான், நாங்கள் சும்மா சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவனாவே ஒரு வார்த்தை சொல்கிறான். என்னென்னா, இந்த மாதிரி என்ன பண்ணோம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து நானும் அந்த குறிப்பிட்ட நபரும் என்ன பண்ணோம், நாங்கள் ராமநாதபுரத்துக்கு எங்கேயோ போயிட்டு இருந்தோம். போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போவோம். அன்றைக்கி என்ன பண்ணோம், அதே ஸ்பீடில் போனேன். திடீர்னு எனக்கு என்ன பண்ணிச்சு, கண் அசந்துச்சு. அதனால் டீ குடிப்பேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், இறங்கி டீ குடித்தோம். குடிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னா, சும்மா என்ன பண்ணுவோம், டயர்லாம் செக் பண்ணுவோன்னு செக் பண்ணேன். செக் பண்ணும்போது முன் டயரில் பார்க்குறேன், 4-5 இந்த போல்ட் இருக்கும் இல்லையா, எல்லாம் கட்டாகி போய் ஒரே ஒரு போல்ட்டில் தான் என்ன பண்ணிச்சு, நின்றுச்சு. நல்ல வேளை நான் பார்த்தேன். பார்க்காம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தேன்னா வண்டி அப்செட் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருப்போம், ஆளே க்ளோஸ்ன்னு சொல்கிறான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நான் சொன்னேன், மனசார என்ன பண்ணேன், நன்றி சொன்னேன். ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க. அதனால வந்து அவருக்கு ஒரு வார்னிங் சொல்லி என்ன பண்ணேன், நான் எடுத்துக்கிட்டேன். அவன் என்ன பண்ணான், என்கிட்ட வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவன் என்ன கரெக்டாக சந்திக்கிறான், விஷயத்தை சொல்கிறான் பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ணுறேன். அந்த மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதியாக சில அநியாயங்கள் செய்தாலும் கூட பார்த்தீங்கன்னா முழங்காலில் நேர் முழங்கால் நின்று இரண்டு கைகளை உயர்த்தி என்ன பண்ணுவார், ஜெபம் பண்ணுவார். ஸோ ஒருவேளை என்ன பண்ணிருக்கலாம், அந்த ஜெபம் கூட கேட்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா பாவிகளுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்கிறவர் தானே, கேட்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடந்தது என்னன்னா, என்ன பண்ணுறாரு, என்ன பழி வாங்க வேண்டுமா என்ன பண்ணுறாங்க, அவருடைய அதிகாரத்தை காட்டி என்ன பண்ணுறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கோயில் பிரதேசத்தில் நானும் என்ன பண்ணுறோம், அவரை சந்திக்கும். அப்போ அவர் சொன்ன வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே என்ன அப்படி உடைத்தது. அவர் சொன்ன வார்த்தை சில சம்பவங்களுக்கு பிறகு சில நாட்களுக்கு முன்பாக நான் என்ன பண்ணேன்னா, அதாவது சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் அந்த தேரிக்காடில் காளான் கிடைக்குமான்னு சொல்லி என்ன பண்ணேன், தேடி தேடி அலைஞ்சேன். அடுத்த நேரம் சாப்பாட்டுக்குன்னு சொன்னார். அப்போ பாருங்க எந்த அளவுக்கு நம்ம ஆண்டவர் அவரை தள்ளியிருக்காருன்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்புரவாகி அதுலேருந்து வெளியே வராமல் இருந்திருக்கலாம். நடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக தள்ளப்பட்டு, பதவியிலிருந்து தள்ளப்பட்டு, தன்னுடைய பதவி எல்லாம் பிடுங்கப்பட்டு, அந்த ஊரில் உள்ள சின்ன சின்ன பசங்கிட்ட என்ன பண்ணாரு, தோற்று போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4-5 வருடமாக என்ன பண்ணல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வரவே முடியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் சுயமாக செய்திருந்தால் என்னை ஆண்டவர் தண்டித்திருப்பார். அதுபோல் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த மாதிரி சோதனைகள் வந்திருக்காது. இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்சியாக சொல்கிறேன். கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு பேசினார், 100க்கு 100 அது நடக்கும். ஆனால் இன்னொன்றாகவும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் மேலும் அன்பாக இருக்கிறார் கர்த்தர் என்று தான் நான் நம்புகிறேன். எனவே என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் அற்பமாக எண்ணாதீர்கள். இது கர்த்தர் உரைக்கிற வார்த்தை. இந்த திருமண்டலங்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று வந்தாலும் உங்களை நம்பி இருக்கிற அடிப்பொடிகள் செய்வதை கேட்டு நியாயமில்லாத டிரான்ஸ்ஃபர், அதுபோல் பார்த்தீங்கன்னா நியாயம் இல்லாத அப்பாயின்மெண்ட்டு, நியாயமே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கை காசெல்லாம் கொண்டு போய் நம்ம கோர்ட்டில் கொடுக்கிறது, இது கர்த்தருடைய பார்வைக்கு அருவருப்பாக இருக்கிறது.
இதனால்தான் நீங்கள் மண்டியிட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்கள். எனவே இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வருகிறது. மீண்டும் சொல்கிறேன், உங்களிடம் இருக்கின்ற குட்டிச்சாத்தான்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை அற்பமாக எண்ணாதீர்கள். மீண்டும் கர்த்தருடைய கை உங்களுக்கு எதிராக வருவதற்கு முன்னால் நீங்கள் மண்டியிட்டு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்கள். என்ன நினைத்தாலும் சரி, எத்தனை சாகசம் செய்தாலும் சரி, நீங்கள் அந்த பதவியிலிருந்து தள்ளப்பட்டு விட்டீர்கள். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போனால் அவருடைய தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாமல் செய்ய மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உங்கள் வீட்டிலிருந்தே குரல் எழும்பி இருக்கிறது. கர்த்தர் மீண்டும் மீண்டும் சொல்கிறார், வருகின்ற தேர்தல் எப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாது. எல்லா தரப்பினருக்கும் நன்மை செய்யும்படியாக, அது ஆயர்கள் என்றாலும் சரி, ஆசிரியர்கள் என்றாலும் சரி, சபை மக்கள் என்றாலும் சரி, அனைவருக்கும் சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுக்கின்ற நிர்வாகத்தை கர்த்தர் ஏற்படுத்துவதற்கு தயாராகிவிட்டார் என்றே நான் நினைக்கிறேன். திருமண்டலம் சுத்திகரிக்கப்படுகிறது. கர்த்தர் கணக்கு கேட்கும் காலம் இது. நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.